கிரக தோஷம் நீங்க வாழ்க்கையில் அமைதி பெற நவகிரக வழிபாடு மிகவும் முக்கியம். ஆனால் ஒவ்வொரு கிரகத்திற்காக ஒவ்வொரு கோவிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்தில் இருக்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட கோவில் ஒரே இடத்தில் நவகிரக வழிபாட்டை முடிக்க உதவுகிறது. அதுவும் அந்த நவகிரகங்கள் சாதாரண சிலைகள் அல்ல. அதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அது என்னன்னு பார்க்கலாமா? இது நவபாஷாண நவகிரக கோவில். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள Devipattinam என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு மிக பழமையான கோவில். இங்கே நவகிரக வழிபாடு மிக விசேஷமானது. ஆனால் இதை உண்மையில் சிறப்பாக்குவது இங்கு உள்ள நவகிரகங்கள் தான். அவை நவபாஷாணம் என்ற மருந்து தன்மை கொண்ட பாறைகளால் செய்யப்பட்டவை. நவபாஷாணம் என்பது சித்தர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புத கலவை. இது மருத்துவ குணம் வாய்ந்தது, உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. நம்முடைய முருகன் சிலைகள், முக்கியமாக பழனி முருகன் சிலை கூட இதே நவபாஷாணத்தால் தான் செய்யப்பட்டுள்ளது. இதற்கேற்ப இங்குள்ள நவகிரக சிலைகள் இந்த சக்தி வாய்ந்த கலவையில் செய்யப்பட்டுள்ளன. இதனால் இங்கே வழிபடும் யாருக்கும் கிரகதோஷம் நீங்கும், ஆரோக்கியம் செழிப்பு கூடும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய வரலாறும் உண்டு. இராமாயண காலத்தில் ஸ்ரீராமர் இலங்கைக்கு புறப்படும் முன் இங்கே வந்து நவகிரகங்களை வணங்கினார் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு புனித தலம்தான் இது. இங்கே வரும்போது நீங்களும் சில முக்கியமான விஷயங்களை செய்யலாம். கடலில் சென்று ஒரு முறை நீராடுங்கள். இது பாவங்களை நீக்குவதாக நம்பப்படுகிறது. நவகிரகங்களுக்கு தனிப்பட்ட வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் வெவ்வேறு நிற புஷ்பங்கள் சாத்தலாம். எளிமையான வழிபாடு. இங்கே பூஜைகள் மிக எளிமையானவை. அஷ்டோத்திரம் சொல்லி நேராக வணங்கினாலே பலன்கள் கிடைக்கும். இந்த கோவில் Rameswaram த்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராமநாதபுரம் நகர் அருகில் இருப்பதால் சென்னை, மதுரை, திருச்சி போன்ற இடங்களிலிருந்து ரயில் அண்ட் பஸ் வசதி உள்ளது. தரிசனம் செய்ய எளிதான இடம். ஒரே இடத்தில் நவகிரக பரிகாரம் செய்ய விரும்பினால் இது ஒரு சிறந்த கோவில். ஒரு முறை வந்தால் திரும்பவும் இங்கே வரும்படி மனதில் தோன்றும் சக்தி வாய்ந்த இடம் இது. நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா BuyMote mobile app. இது வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் கிடைக்கும். கிராசரி ஐட்டம்ஸும் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வாங்குகிற பொருட்களே வந்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான தகவல் கொண்ட வீடியோல சந்திக்கலாம்.